சிறகம் பத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் கட்டி சீமானார் பெத்த மக அண்ண பொண்ணு நடைய நீ செடிக்கு செடி குந்தலாமா பொண்ண பொண்ணு நடைய. சிறகம் பத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் சீமானார் பெத்த மக சின்ன பொண்ணு நடைய நீ செடிக்கு செடி குந்தலாமா பொண்ண பொண்ணு நடைய.
கட்டி
சிவகங்கை மாவட்டத்துல சிரிச்ச உள்ள நீ வாடி ஜெயபுராய அண்ண கொடிய ரஞ்சிதமே வாடி. சிறகம் பாத்தி கட்டி போட்டுவிடவா?
ஏய் மேலே போட்டுடியா.
கண்ணு எங்க இருக்கு? நீ எங்க கொண்டு போடுவ?
மானாமதுரைக்கு போகாதீங்க, அங்க மாம்பழம் பெருசாக வைக்கிறாங்கோ.
போகாதீங்க அங்கே மாம்பழம் செல்லுறாங்க.
பொள்ளாச்சி காய் தானே பெருசு இருக்குங்கோ, தக்காளி பழம் தானே கூடி இருக்குங்கோ. மானாமதுரைக்கு போகாது. ஓ உதட்டோர சகப்பே அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும். பாட்டு தான் ப்ரோ. ஒட்டகத்தை கட்டிக்கோ கெட்டியாக ஒட்டிக்கோ வட்ட வட்ட போட்டு காரியம் ஊர் முறக்க ஓட்டுக்கோ. இந்த பாட்டுக்கு எவனாவது நீர்மலை அடி அடிப்பாங்க. கொண்டு போயிட்டானே தெக்க சுடுகாடு வரைக்கும்.
மூணு மூணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி
ஏ அது நீக்குறக்காரங்க தமிழ்நாட்டுக்காரங்க ஒரு முழந்தேன். அத்தனை பாட்டு இல்லை
நீ முண்டை வச்சுக்கோ, பொழந்துறேன் பொழந்த.
அப்படியே வள வளன்னு இருக்க. ஒரு நாள் கூட கம்பெனி கொடுக்க மாட்டேன்.
எதுக்கு உனக்கு கம்பெனி கொடுக்கணும்? மாமா என்ன மச்சுல நான் யார் யார் முத
கம்பெனி மட்டும் கூட தீப்பெட்டி ஆஃபீஸ் ஆரம்பிச்சிடுறேன்.
நான் வச்சு கொளுத்தி போடுவேன்.
தலை ஒட் எச்சியை தொட்டு ஒட்டிடுவாங்க.
எது இந்த வேலை தான் வேணாங்கிறது அது.
ஏன் ஆட்டியா வரி இப்படி தான் குட்டியை தட்டி பார்ப்பேன். அதில் இது எத்தனை நாள் விழுங்கும்டா பங்காளி? இந்த பிள்ளை செவரு விட்டு பேசினா தாண்டி இந்த கூட்டம் வருது.
இல்லைன்னா
கொஞ்சமாக பேசினா இவங்க என்ன மைத்த போடுங்க. நான் போயிட்டு நீ
என்னது
நீ உம்முன்னே நின்று நீ உம்முன்னே நின்று வாரு.
என்ன சொல்லி தொலைற ஒழுங்கா சொல்லு. நீ சும்மா பேசுறத அப்படிதான்.
உனக்கு தெரியும். கமான் ரூம் பாய், கண்ணாடி நீ மாட்டிக்கிட்டு மாட்டு மாட்டு.
ஏய் எங்கேயா ஒரு கண்ணில் கிளாஸ காணோம். ஏ வாய் எம்புட்டு பேசுற ஆளுகளை மடங்கி பாரு. கண்ணத்தை கொண்டு போய் எங்கே வச்சீங்க?
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி ஜெயப்பிரியா என்ன நினைச்சு
ஆத்தாடி
ஏ பிரியா என்ன நினைச்சி
கிண்ண செவந்தது கண்ண செவன் சும்மா சும்மாடி சாமந்தி பூவும் அடிக்குது, சாமந்தி பூவும் மணக்குது.
கண்ண சிவந்தது.
இளவட்டம் குளிவட்டம் இல்லைன்னு நேரம் சின்ன பொண்ணுதான் அம்மா அம்மாடி.
பொண்ணுதான்
இது என்ன நினைச்சு கண்ணஞ்சவக்கு சும்மா சும்மாடி. நடு சாமத்தின சாமந்தி
ஆளு சத்துரி
இந்த ராத்திரியில் பூத்திருக்கும் பார்த்து ரசிக்குது.
இந்த பாட்டு
இந்த மாலை மயக்கந்தான் நம்ம சேரு வரைக்கும் தான்.
ஆத்தி
மெது மெதுவா முத முதல்ல தூரி தூரி பச்சை மலை பூவு நீ பொச்சுலதான் நோவு.
மண்டையிலே அடிக்க.
குத்தங்குறையாவும் நீ கால பொழந்து சாவு.
ஏய்
அடியே கண்டாரி மகளே சிரிச்சா வெள்ளி மணி நிலவே கண்ணுறங்கு.
ஏய்
ஓ மாராமா ஏ ராமா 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 ஏமா ஏமா நீ ஏமா ஏமா ஏ.
பாத்து ஆட ராமா ராமா. என்னடா அந்த பாட்டுக்கு வந்த சோதனை?
ஆனா டேய் நீங்க இதை பார்த்துட்டு போய் டீச்சர்கிட்ட போய் பாடுங்க. நடு சாமத்தில் சாமந்தி அழ அசத்துது. டீச்சர் பன்னெண்டு நாளைக்கு லீவு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போயிடும்.
பிள்ளைகளுக்கு நல்ல கருத்தை சொல்லிக் கொடுயா, என்னையா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க?
இவெல்லாம் பள்ளிக்கூடத்தை பரீட்சையிலே எழுதவே மாட்டான்டா அவன். அவன் அண்ணாந்துக்கிட்டு இருந்தா எப்படி செய்தாங்க வர அப்படின்றேன்.
என்னது சொல்லுங்க ராதா.
ஜெயா ஜெயா உனக்கேத்த நல்ல பயம் வாங்கித்தாரேன் வாங்கித்தாரேன் கோத்தான் கோயா.
ராதா யார் நீங்களா? அதை நான் சொல்லணும். ஆத்தாடு கொய்யாதா
ஓயப்பு வாங்கிட்டாலும் உங்க வாயா.
ஆயா ஓடி போயிட முடியாது.
உன்னை கட்டினவன் கொடுத்து வச்ச வேண்டி கிரிசே இல்லாம டிராக்டர் ஓட்டலாம்.
என்னது?
நான் பொழுதனைக்கு உன்னை தடவுறேன், செவரு கரையவே இல்லை.
ஏ முகரைய பாரு, முகரைய அடைச்சி போய் தர வர இவங்க மிஸ்டர் ராதா.
ஆனா உன்னை காட்டினவன் உனக்கு எல்லாமே நல்லா இருக்கும். மண்டையை பார்த்தா தான் எனக்கு சிரிப்பு வருது.
ஏ எனக்கு என்னையா
சித்திரை மாசம் தேன்றாட்டு இருக்கும் பாரு.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம்? அது பேசுது.
ஏய் ஜெயா மண்டை பிரிங்க மண்டை தானே, இதே முடிதான் கண்ணுல.
என்ன கண்டுபிடிச்சிட்டு இருக்க?
அந்த பெருசுக்கெல்லாம் எச்சு புத்தியோ, உனக்கெல்லாம் பேத்தி வேணும் தான்.
தொண்டை புத்தி.
காலம் போன கடைசியில் மூளை வந்துச்சு அந்த கதையா வை.
செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் எம்மீது மோதுதம்மா, வாசம் மேட போகுதம்மா, பெண் போல தாட பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம்.
இந்த பாட்டுக்கு இவ்வளவு ஃபேன்ஸா?
ஏறு பருசா இந்த ஊரு பருசா சொல்லடி நெல்லு பருசா பயலுக சொல்லு பருசா. மம்பட்டிய தோளுல வச்சு மட திறக்க போற மச்சான் மடைய திறந்து வையுங்க மருதமணி மச்சானே. போதும் போதும், நான் தான் நிறுத்திட்டேனே. உன்னை கூட்டு வந்து மூவாயிரம் சம்பளம் கொடுத்ததுக்கு எப்படி கிட்டிக்கம் போல ஏண்டா ஏண்டா பழைய நட்டுவாக்காளி மண்டை.
ஹலோ ஹெச்எஸ்பி,
புதுசாக கல்யாணம் ஆனவங்க இது முகத்தில் முழிச்சிட்டு போய் பிள்ளை வருங்க.
புள்ள சுகப்பிரசவமா பிறக்கும்.
தம்பி நீங்கள் வெளியே எது வரலைன்னா இவன் செல்ஃபி எடுத்துக்கங்கடா.
ஏன் உடனே வந்துருமா?
அந்த அதிர்ச்சியிலே தலை விட்ட பறிஞ்சிடும். அவன் மூஞ்சிய பாருங்கடா, கதவாளி சூத்து மாதிரியே இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, அத கூட யாரோ
முருகா, அந்த சாக்கு சீனி சாக்கா இருக்கணும், உள்ள சித்திரம்பு போய் கடிச்சுன்னு வை.
சின்ன ராசாவே சிட்டரும்பு ஒண்ணு கடிக்குதா?
சங்கி அலங்காரி மங்கள பூமாரி தாயே பராசக்தி தின்னக்கு தின்.
தின்னக்கு தின்னக்கு தா ஏ தின்னக்கு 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 தின்னக்கு.
பாத்தியா எங்க தவிட்டு உன் சேனலுக்கு ஏறேன் பாரு.
என்ன அது?
அடி மாதம் காத்தடிக்க
பாட்டி புள்ள செத்தடிக்க மானே மாங்குயில, ஓய் அடி நானே ஆங்குயில, அட காஞ்ச மாடு கம்பூலதான், அடி காஞ்ச மாடு கம்பூலதான் தமே ஈரப்பா தம்பு ஆடி மாசம்.
அடி மாதம் காத்தடிக்க அடி
அந்த ஆளு பேண்ட அவுத்த மாதிரி என் பாவடை அவுக்கிறான் பாக்குறேன். பொழந்து புடிய பொழந்து முகரே பாரு முகரே. எரிமலை எப்படி பொறுக்கும்?
நீ பொறுத்துட்டாலும் உன்னை எடுத்தாண்டி பிறகு திணி பையன் மகளே.
என்னாலே அவன் பேண்ட உருவினாரு. ஆளை பாரு, வாய் மட்டும் இப்படி பேசி லூசான பேண்டை போட்டு வந்துருக்கீங்க.
ஆனா
ஏ
என் பேண்ட்டை உருவன மாதிரி உன் பாவாடையை உருவிந்தானா உன் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு.
உரிய பார்க்க சொல்லு, உரிய பார்க்க சொல்லு.
மருதமணி, ஒரு கலாச்சாரத்தில் வந்த ஒரு லேடிஸை நம்மளை நம்பித்தான் உங்கள் வீட்டில் புருஷங்கள்லாம் எல்லாம் அனுப்பி விட்றாங்க. உன்னை இட்டு எத்தனை பிள்ளைக்கு குழி பொண்ணு வர வச்சிருக்க ஒரு அளவு தான்.
அது என்ன குளிப்புண்?
எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அப்படியே இருக்கேடா டோல்கட்டு கம்பி மாதிரி.
உன்னை நம்பி வந்ததுக்கு பாலியல் பலகாரம் பண்றான்னு நினைக்கிறேன்.
பாலுல பலகாரம் பண்றீங்களா?
பால்ல பலகாரம்.
பால்ல பலகாரம் பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ
ஐயோ ஐயா ஐயா,
ஐயோ, ஏதோ தெரிக்குது மாமா, ஏதோ தெரிக்குது மூஞ்சில மூஞ்சி மூஞ்சில.
பாத்தியா மடுவை கசக்கிறேன் பாரு.
ஹலோ, பால் பண்ணு தரீங்களா? பால் பண்ணு.
ஏ பால் பண்ணலையே, பாலியல் பலகாரம்.
ஜெயா உன்னை பார்த்து உள்ள அப்படியே நேரம் யாத்திரம்.
ஹலோ,
என்ன சொன்னாரு?
உன்னை பார்த்து எல்லாம் என்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறான்.
இன்ஜினை ஸ்டார்ட் பண்றாரா?
ஸ்டார்ட் பண்ணிட்டு டோல்கட்டு கம்பிலாம் நீட்டுறான் அவன்.
எதுக்கு? ஏன் இங்க படுக்கிற இடம் இல்லையா?
உடனே உடனே அவன் வந்து டொங்காஸ் போடுற சொல்கிறான். அதான் சொல்கிறான்.
நான் நான் தொங்க நான் தொங்காதுன்னு சொல்லவே
ஏய் சொன்னியா அப்படி? ஐயோ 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 ஐயோ, அண்ணே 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 அண்ணே,
ஒரு மரியாதை இல்லையா?
ஏ இவளை முதல் அக்கறம்டா கட்டாளி மலை ஓவரா படிக்கிறது.
ஏய் விடுறா, கைய விடுறா,
அட விடுறா,
நோ நோ நகைச்சுத்தி நீ எதுக்கு இங்கே வர்ற?
அட நீ விடுறா. சண்டை போட்டுக்கிறீங்க
ஏ ஜெயா, பிரச்சனை ஆயிரும். அப்புறம் பிரச்சனை ஆயிரும். அப்போ நாங்கள் அலைவோம். நீ
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறா, நான் ஏன் சண்டை ஆகுறேன்?
விடுறா கைய.
அட விடுங்கடா.
மருதமணி நீ விட்டு.
அண்ணே விடுங்கண்ணே, நான் சொல்றேன்.
ஏ அண்ணன் என்னன்றாடா இவ்வளோ
அண்ணே நீங்க, அண்ணே நீ
ஏய்
குனியை வச்சு ஒரு எத்து எத்துனே இவளை.
கேளு,
அண்ணன்டா கிண்ணத்தை உடச்சு விடுவேன்.
அண்ணே நீ கேளு, அண்ணே நீ கேளு, அண்ணே நீ கேளு,
அண்ணன் இல்லை தா தங்கச்சி அரைஞ்சு விடுவேன்.
ஏய் கையெடுமா
விடுத்தான். இது எங்கள் பர்சனல் பர்சனல் செராக்ஸ் மிஷன்.
அண்ணே நீ கேளு,
அண்ணன் சொல்லி.
அண்ணே அண்ணே நீ கேளு, நான் சொல்றது நீ கேளு.
ஏய் மொத்தா போடி,
போடியா அண்ணே நீ
ஒரு அளவு தான். ஏய் ஓவரா பேசுகிறான் அண்ணன்.
தாத்தா வாடி, ஏ வாடிட்டா அப்ப நான் வாடிட்டுவேன்.
இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க
விட்டுடா.
ஏய் விடுடா.
போறாங்க. ஆனா அவங்க ஹலோ
நெ நெஞ்சு முடியை சேர்த்து பிடிச்சிருக்க மருதமணி, சுருக்கு சுருக்குன்னு குத்துது.
ராதா மாமா, ராதா மாமா, என்னடி மாமா,
என்னடி மாமா என்ன
ஏய் எப்பயாவது நெஞ்ச முடிய பிடிக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல மரியாதை விட்டுருவேன்.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க போறீங்களா? ஐயோ உருவுது, ஐயோ சாக்கு உருவுது, ஐயோ ஐயோ அண்ணே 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 விடுங்கண்ணே பாவம் அண்ணே.
ஏய் விடுடா. ஏய் என்ன அண்ணன் வெண்ணாண்டு கொடுத்துடுற, கழுத்தை அறுத்து போட்டுருவேன். என்ன நினைச்சுக்கிற அண்ணன்றா? என்ன நாத்தாலும் நாத்தாலும் கூட பிறந்து கொள்ள வந்து வச்சா? ஏய் என்ன என்ன
பத்தியா கம்மா கரம்பை அள்ளுறதுக்கு எங்கே வர்றேன் பாரு.
தமிழ்நாட்டுல அண்ணன்ற வார்த்தையே மருதமணிக்கு பிடிக்காத வார்த்தை.
என் வேலையை பட்டுருச்சு.
ஒக்கா மக்கா ஓட்டப்பல்ல வந்து ரெண்டு
புளுத்து புளுத்து
சண்டால ரெண்டு கட்டி வந்து விழுந்துருச்சடா. கட்டியா
இதோ உங்களுக்காக. மறந்துருப்ப சொல்லுங்க, இதோ உங்களுக்காக.
இங்க வர நீ ரப்படுறது தெரியாத உன்னைய தான் சீரழிச்சு போடுவேன்.
இல்ல புடிச்சு புடிச்சு நீ எச்சி தரணும்.
பஞ்சவர்ண பச்சை கிளி பச்சை கிளி
பச்சை கிளி, இந்த பாட்டுக்கு இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்களே.
இப்ப அந்த பாட்டோட இன்னொரு பாட்டு தான் நான் பாடுறேன், நீ பாதிய பாடு. காத்து மேல
காத்து கீழே
காத்து சாயலா
காத்து வயிற்றுல
காத்து லெப்ட்ல,
பத்தியா, காத்த பூரா உன் செம்புக்குள்ள தள்ளுறேன் பாரு.
இதோ உங்களுக்காக பாடுங்க.
பாட்டு அதுல காத்து மேல காத்து
கடலைக்குள்ளே ஓரத்தினே
தோளக்குள்ள ஓரத்திலே.
கொஞ்ச நேரத்துல அவன் பெட்டாக்ஸ் தெரிக்க போதும்.
அது எங்க இருக்கு?
இன்னைக்கு காடம் பூரா ரெண்டு நிக்க
ரெண்டு நிக்க.
அந்த கடம்புறா இன்னைக்கு கலைஞ்சுடனே
என்ன பாட்டு? ஐயா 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 ஐயா.
கலங்குதம்மா என் மனசு. இன்னைக்கு சோழ கொள்ளே ஓரத்திலே, சோழ கொள்ளே ஓரத்திலே ரெண்டு சோடி புறா ரெண்டு நிக்க. அந்த சோடி புறா இன்னைக்கு கலைஞ்சுடனே
அஞ்ஞ அஞ்ஞ அஞ்ஞ. இதோ உங்களுக்காக.
மைக்க தூக்கிட்டு மண்டை உடச்சு போறோம்டா.
அடிங்க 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 அடிங்க.
ஏய்
அப்படிதான் குத்து குத்துன்னு குத்துங்க.
அடி சரியான காசு தர மாட்டேன்னு மழை.
அடிச்சு விடுறாமா.
அவர் என்ன வார்த்தை சொல்றா பாத்துங்க.
இன்னைக்கு சோழ கொள்ளே ஓரத்தில நான் சேர்த்து வச்சேன் சீனா போட்டு அடி சேர்ந்து வச்சுதான் ஏ சேரலையோ செவத்த புள்ள அடி நெத்தியில.
கல்ல
ஒன்னோ நே ஆடோ இல்லை என்னை ஆட விடு, நே செய்ய மாட்டேன், என்ன செய்ய விட மாட்டேன்.
ஹலோ, நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் செய்யுங்கிறேன்.
இருங்க, இப்போ தானே இப்போ தானங்க மாத்திரை ஓட்டிருக்க, இருங்க.
இப்போ என்ன பண்ண போறீங்க? செய்ய போறீங்க எதுக்கு? இதோ உங்களுக்காக.
ஏ சோழ கொள்ள ஓரத்துல சோடி புறா ரெண்டு நிக்க. அவன் போயிட்டான், நான் தான் உனக்கு போச்சொன்னு.
என்னது அது? புருஷன் பூனா போடுங்க.
வண்ண வண்ண சீசாவிலே உள்ள வாங்கி வச்சேன் சிகனா போட்டு
அண்ண வண்ண சீசாவில்ல புள்ள வாங்கி வச்சே சிக்கனா போட்டு.
சேர்ந்து சுதான் சேரலையோ சவத்த புள்ள நெத்தியில சவத்த.
ஆ ஆ ஆ தா ஏ இந்தா ஏ இந்தா ஐயா போச்சுடா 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 செத்தாண்டா செத்தாண்டா.
எரிமலை எப்படி போட்டுக்கும்?
போச்சா போச்சா.
எதை பிடிச்சா துப்புற? யோ, எதை பிடிச்ச?
மேல தூக்கிட்டு கூட பிதுக்குறியடா. ஏன்டா
அடே அப்புறம் தானே தெரியுது கர்மத்தை பிடிச்சேன்னு. நானு உனக்கு கட்டி இருந்துல தொட அதுன்னு நினைச்சிட்டேன்டா.
ஏப்பா புடிச்சிட்டு பிதுக்கிட்டு வெந்திருக்கான்னு பாத்தியா?
சேலம் ஆசாரிக்கு சீட்டலதி செஞ்சு தாரேன், பன்னாரசு வாங்கி தாரண்டிய, நீ தான போட்டுக்கிட்டு மினிக்கு காமெடியா.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேப்பங்கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்பக்கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
கேப்பக்கூழு கம்மங்கூழு
ஆட்டுக்கறி கோழிக்கறி சாரி பூரி கிரி பூரி நாங்க கேட்கல, அங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி.
கேப்பங்குஞ்சி கிளப்ப கம்மங்குஞ்சி.
அண்ட குண்டா ஜம சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெங்குல வச்சுத்தான்
அம்மா விட்டு மூக்குத்தியே பேங்குல வச்சுட்டான்.
நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாட மேய்க்க போறோம்.
அப்படியா?
நாங்கள் எல்லாம் எம்ஏ பிஎட், நாங்க பிஏசிஏ, நாங்க பிகாமு, நாங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ், நாங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரு, எத்தனை படிப்பா படிக்க போறோம். ஆனா அரசு வேலை கிடைக்கலைன்னா நாங்களெல்லாம் ஆடு மாடு எரும மாடு மேய்க்க போறோம். இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது, இது எதுல போய் முடியுதுன்னு பார்க்குறேன். அடுத்த வருஷம் இந்த மேடையில் கதம்பம் காமிக்ஸ் என்ன நாடகம் நடைபெறும்.
அதெல்லாம் மருதமணிட்ட வச்சுக்க பொழந்துருவேன். மருதமணி கையாளுவேன். ஏறி விட்டுருக்கேன் மருதம். சேஜிபி இருக்கா? மணிக்கு எவ்வளோ வாங்குறாங்க ப்ரோ? ஒரு காமன் நேரம் இங்கே ஓட்டணுமே ப்ளீஸ். இந்தங்கண்ண கிடக்கிற பொம்பளைய பூரா அப்படியே பெரிய பக்கெட்டில் டோசர் பண்ணிட்டு வந்து இங்கே கொண்டு வர முடியுமா? ஏத்தா அப்படி படுத்து கிடக்க? ஏத்தா இங்கிட்டு இங்கிட்டு லேச லேசா அசைஞ்சு படுத்துக்குங்க. ஒரே இடத்துல படுத்தீங்கன்னா கரையானுக்கு தோதா போயிடும். சேலையில் மொச்சு கிழிச்சு விட்டுரும். எது எப்படி இருந்தாலும் என் நாடம் பேச வந்த சிலம்பு உட்காந்துருக்கீல்ல, good bye, good good good. இப்போ கொஞ்சம் நேரத்தில் கா பேமெண்ட்டை கூட கிளம்பிடுவேன். வந்தார் ஒரு சாமியார். ஒரு சாமியார் இல்லை சட்டி கலப்பை உள்ள டிராக்டர் ஓட்டு ஓட்டுன்றார். நான் சந்திக்காத சாமியாரே கிடையாது.
ம்.
அகோரி கலையரசன் இருக்கான்ல, அகோரி கலையரசன் ஒல்லியார் பேல மருதமணி மாதிரி. அவன் யாருன்ற சின்னத்தா பேரன்.
அப்ப சின்னத பேர யாரு?
அவன் தான் பெரிய தமையன்,
அது
அத்தை பேரன்.
அத்தை பேர யாரு?
லூஸ் பிடிச்ச மாதிரி இருக்கு. இரியா
என்ன போய்கிட்டு அடிக்கிட்டே போய்கிட்டு இருக்க?
நித்யானந்தா இருக்கார்ல,
ஆமா ஆமா.
என் மச்சேன்.
அட
பிரம்மானந்தா இருந்தார்ல,
ஆமா.
அவர் தான் என் தாய் மாமன்.
சரி சரி. இதே இவர் யாரு?
இப்போ வந்தார் இந்த சாமி. என்ன சாமி? இவர் ரிப்பேர் சாமி.
ரிப்பேர் சாமியா?
இவரா நானா? கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரியா. சோழி முடிஞ்சு. சாஞ்சி போச்சா?
தென்னை மரம் ஜாதிக்கொரு தேங்காயும் காய்ப்பதில்லை.
கொள்ளையில வச்சமுள்ள குணம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே. வெட்ட வெட்ட தலைக்கும் கோடி என்ன கொடி கூறம்மா.
கட்டழகு பாடம்மா கண்ணாமூச்சு ஆடுறோம் ஒடுகிற வண்டியோட
ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒண்ணு விட்டு
ஒன்ன விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்னவாக எண்ணி போரு ஒடுகிற வண்டி ஓட. இதான் உண்மையான வாய்ஸ். ஆண்டவன காதலிச்சா பாண்டிய நாட்டு மீனாட்சி,
காதலிச்சு மணந்ததற்கு
மாமதுர கோயில் சாட்சி,
காதல் ஒரு வேதம் அம்மா.
கட்டாய பாடமம்மா.
ஊரெல்லாம் தாளம் பாடும்.
உல்லாச ராகமம்மா. கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு கதை பண்ணி ஆண்டவன்
கண்ணாமூச்சாடுறோம்
ஓடுகிற வண்டி ஓடு,
ஒத்துமையாழண்டும் மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்னவாக எண்ணி பாரு வண்டி ஓட.
ஓடுகிற வண்டி ஓ. ஏய் ஏய் வண்டி ரொம்ப ஓடக்கூடாது.
கைதட்டலாம். இந்த சா இந்த வாய்ஸுக்காக ரெண்டு செம்பு தண்ணிக்குள்ள நின்று பயிற்சி.
ஏய், ரெண்டு சொப்பு தண்ணிக்கெல்லாம் நீ நின்று பயிற்சி பண்ணியா?
ஆமாம் ப்ரோ,
எகனையெல்லாம் பேசாத.
இந்த வேகத்தீர் கிளம்பிட்டாப்புல வாரச்சிட்டு வசூல் பண்ண சிவகங்கை பஸ் ஸ்டாண்டு.
நல்ல விஷயம் தான்.
நல்ல விஷயமா?
நீங்க போலையா?
நீங்கள் யாருன்னு தெரியல எனக்கு.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியலவே.
தெரியல.
தெரியலன்னா போக வேண்டியதானே, அப்புறம் உனக்கு என்ன வேலை? போ.
ஏங்க இடம் எங்க இடம்?
டேய்
இந்த போங்க வாங்கன்னு பெரிய லெமன் ஸ்பெட்டர் மயம் மாதிரி எனக்கு உத்தரவு விடக்கூடாது.
சரி, அப்ப போடா உள்ள.
சொல்லிட்டு போ, நீ ஜாமியார் சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போ.
அப்புறம் என்ன இடம் அப்படியே உன் இடமாகும்?
ஆமாங்க,
எந்த விதத்துல சொல்றீங்க நீங்க
பாட்டேன் பூட்டேன் முப்பாட்டேன் காலத்திலிருந்து எங்கள் குல வழக்கம் ஆண்களை வேட்டையாடுவதும் பருமடைந்த பெண்கள் திணைக்காவல் செய்வதும் குல வழக்கம். அப்படி திணைக்காவல் என்றால் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
அப்படிங்கிற வழக்கு?
தினம் தினம் வந்து காட்டை காப்பது தான் திணைக்காவல். ஒரு நாள் காலத்தில் எங்கள் அப்பத்தா செஞ்சுலட்சுமி காத்தாங்க. அதுக்கப்புறம் விஜயலட்சுமி, புவனலட்சுமி, அரியலட்சுமி, தூத்துக்குடி, ராமேஸ்வரம் போய் எத்தனை காவல் இருக்கிறது.
டேய் டேய்
சிறந்த காவல் என்றால் எல்லை காவல், இராணுவ காவல், தமிழ்நாட்டை காப்பது காவல்துறை காவல், காவல்துறைக்கு உறுதியாக இருப்பது ஊர்காவல் காவல். ஆனால் ஊர் மக்களை காப்பது எல்லச்சாமி கருப்பர் காவல். கைதட்டலாம். இதெல்லாம் வந்து எவனும் பேச மாட்டேன், எந்த பப்பனும் பேச மாட்டேன். நான் ஒரு ஆள் தான். ஒரு ஆள் பேசிக்கிட்டாத்தேன் ஒரு ஆளுக்கு நீங்கள் கைதட்டிக்கிட்டாரு.
இந்த செஞ்சி லட்சுமி சொன்னீங்க பத்திலா, அது உண்மையான கருத்து தான்.
ஆமாம்
முல்லை நிலத்துக்கு காக்க வந்தால் செஞ்சி லட்சுமி ஆகப்பட்ட. வேற இந்த நிறைய லட்சுமி சொன்னீங்கல்ல, அந்த லட்சுமி எல்லாம் கிடையாது.
இருக்குல்ல
எந்த இருக்கும் காவலுக்கு அவங்க இல்ல, சும்மா இல்ல.
செஞ்சி லட்சுமி. ஒரே ஒரு விஷயம், நீங்க அறிவா பேசுறீங்க, நீங்க பெரிய நாரதர்.
ஆமா உண்மைதான், கேளுங்க.
இப்ப நான் சொல்றேன், பூலோகத்தில் இருக்க காளியத்தா, மாரியத்தா, மாஜானி ஆத்தா, அந்த ஆத்தா, இந்த ஆத்தான் இருக்கு. இத்தனை ஆத்தாவுக்கு ஒரே ஆத்தானா அவதான் சிவனுடைய மனைவி பார்வதியினுடைய அவதாரம் தான் அத்தனை.
அனைத்துமே ஏய் அனைத்திற்கும் அவதார மகிமை எடுத்தவருக்கா.
கை தட்டலாம்.
எல்லாத்துக்குமே அவதார மகிமைன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. எல்லைகளை வெட்டி போட்டதுனாலதான், தலைகளை மாறி மாறி ஒட்டியதுனாலதான் மாரியம்மன். ரத்த காயங்களோடு அப்படி உடம்பிலே கரு நிறத்தோடு இருந்தாதான் கரிமா கருமாரியம்மன்.
இல்லைங்க, அது வேற ஒரு அவதாரம் நீங்க சொல்றீங்க.
மந்தைகளை வெட்டுப்பட்டு கிடந்ததுனாலதான் மந்தை மந்தையம்மன் அப்படின்னு பல அவதார மகிமை எடுத்தாள் பார்வதி தேவி.
மந்தையாத்தா
நீங்க ஒரு ஆளத்தை ஆதியில் தோன்றியவள் ஆதி.
வெட்டுப்பட்டதுனாலதான் வெட்டுடையா காளியம்மா.
ஆமா, ஆதியில் தோன்றியவள் ஆதியில் என்ன
அந்த கதை உங்களுக்கு தெரியுமா? வெட்டுடைய காளியம்மன் கதை
யாரை வெட்டினது? எதற்காக வெட்டினா?
தெரியும்.
பரசுராமன் தன் தாயே வெட்டினாரு. வெட்டி போட்டதுனால தனித்தனியா போய் விழுந்த தலை. ஏகாலி பெண்ணோட தாயும் தலையும் தன் தாயும் தலையும் தனித்தனியாக கிடந்தது. கமண்டலத்தில் இருக்கிற நீரை பரசுராமர் கமண்டலத்தில் உள்ள நீரை எடுத்து வந்து தெளித்து மாறி மாறி தலையை ஒட்டினார். ஏகாலி பெண்ணு தலையில் தன் தலையும் தன் தாயின் தலையும் தன் தாய் தலையில ஏகாலி பெண்ணோட உடம்ப அப்படி ஒட்டினதுனாலதான் மாறி மாறி ஒட்டினதுனால மாரியம்மன் அப்படின்னு ஒரு விஷயம் வந்தது.
ஆதியில் தோன்றியவள் ஆரி.
ஆனா தலை என்பது யார் என்றால் முத முத தலை என்று தமிழ்நாட்டில் அழைத்தது அஜித், அதுக்கப்புறம் தலை டோனி.
ஏ அஜித்துக்கு தலை அந்த தலையிலங்க எல்லாத்துக்கும்
என்னங்க மழை வந்துருச்சா? என்ன என்ன என்னது
என்னமோ நடந்துருச்சு, என்னமோ நடந்துருச்சு.
தலைக்கு ஸ்குரு மாட்டாம வந்துட்டார். அதான் இல்லை ஸ்பேனர் இல்லையா?
ஏய் சிவபூசையில கரடி புந்த மாதிரி இது என்னது?
அந்த பேசாம இருங்க. மூணு தடவை கணேஷ் கோயில வித்த கேஸில் உள்ளே போயிருக்கேன், அவங்களுக்கு தெரியாது.
உள்ள போன வயலெல்லாம் இவனுக்கு
செய்தி செய்தி வீடியோ முறிச்ச கேஸில் ரெண்டு பேர்த்த அரைஞ்சிட்டு உள்ள தடவை உள்ள போய்.
திருட்டு போய் அவன் அவனுக்கா என்ன அப்புறம் இப்ப பேசுற? நீ வா, அவனுக்கு என்ன கொடுக்குற?
சுந்தரவல்லி அம்மா எப்படி வந்துச்சு?
ஏ
எல்லாம் எல்லாம் காளியம்மனை சொன்னீங்க, மாரியம்மனை சொன்னீங்க, வெட்டுடையாள சொன்னீங்க,
ஆமா, தலையை வெட்டுப்பட்டதுனால் மந்தையில் வெட்டுப்பட்டதுனால் மந்தையம்மன்.
இந்த சுந்தரவல்லி அம்மன் எப்படி வந்துச்சு?
அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி இரண்டு மாந்தர்களை தெரியுமா உங்களுக்கு?
தெரியாம தானே கேட்குறோம்.
அப்புறம் என்னதுக்கு கேட்கிற? அமிர்தவள்ளியை கேளு, ஏன் சுந்தரவள்ளியை மட்டும் கேட்கிற நீ?
அப்புறமா அமிர்தவல்லியை கேட்பேன், இப்போ சுந்தரவல்லியை சொல்லுங்க முதல்ல.
அக்காயும் அக்காவும் தங்கையும் இரு சேரே ஒன்றாக பிறந்தார். சிவமொன் வாழினாய் மான்வீட்டில் பிறந்தவர்கள் யாருன்னா சுந்தரவள்ளி. நீங்க சொல்ற வள்ளி இங்க திரைவனம் காத்து கொண்டிருக்காள, உங்களுக்கே தெரியாத அவ யாருன்னு, எங்க பிறந்தா எந்த இடத்துல என்ன
எனக்கு போய் தெரியாம கேட்படா சுந்தரவல்லிய. எங்க ஐத்த மக சுந்தரவல்லி எனக்கு
அரைஞ்சிருவேன். அப்புறம் அத்தை மகன் மாமன் மகளை கொண்டாந்து இங்க சேர்த்துக்கிட்டு இருந்தேனா சா அவன் கேட்பானா சாமியை?
சாமியை போய் நான் எதுக்கு
பொம்பளை பத்தி தான் கேட்பேன். அவன் முகரைய பார்த்தா தெரியுதியா?
சாமியை போய் நான் சுந்தரவல்லின்னா எங்க ஐத்த மகளாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா நீங்க
உங்க அத்தை மகளை நான் தெரிஞ்சுக்கணும் என்ன இருக்கு?
அவன் அவங்க அத்தை மகளை சொல்லி உங்களை அசிங்கப்படுத்தணும்னு வந்திருக்கானே, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியும்.
கிழிச்சிருவேன்.
எனக்கு ஒரு உதவி செய்யுங்க.
என்னது?
என் காரை கூட வச்சு எங்கனையாவது வச்சு ஓமத்திரம் போட்டு அதை பொழைச்சிக்க.
ஆ விடு இந்த பக்கம்.
இவனை அசிங்கப்படுத்தி விடு, நல்லா இருக்கு.
வாடா தம்பி வா.
அண்ணே உன்னைய பற்றி அந்த ஆள்கிட்ட நல்ல விதமாக சொல்லி.
பெருமையா பேசிருப்பிய.
வாங்க.
ஏடே
அனைத்தும் கற்றவர் தாங்கள் அப்படி தோணுகிறது. பம்முறதை பார்த்தா நீ பெரிய ஆள் மாதிரி ஏதோ சாக்க போற மாதிரி தெரியுது. இந்த பம்முறது கொன்னற்ற வேலையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும்.
எங்க காலை பின்வாங்குறடா அதுடா.
இந்த கொன்னட்டுறது பம்முறதெல்லாம் கட்டை வச்சுக்கணும். ஒற்றையா அடிதான். முன்னாடி இருக்க மம்பட்டி ரெண்டும் கீழே விழுந்து போயிடும்.
கட்டையை கொடுக்குறீங்களா?
கேட்கிற கேள்விக்கு மட்டும் நீங்க தகுந்தார் போல் பதில் சொன்னா போதும்.
அந்த கட்டையை கொடுக்குறீங்களா? நாலு கடா குட்டி காய அடிக்கணும் போய் அடிச்சு.
டேய்
ஏ
ஏடா இவனையெல்லாம் நல்ல மனுஷன் கூட்டியாந்து கேள்விக்கு பதில் ஏண்டா எரும மாட்டு பையல, கேள்விக்கு பதில் நான் என்ன கேட்கிறேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சொல்ற விஷயத்தை சொல்லுங்க. உங்கள்ட்ட நான் கேள்வி கேட்கல.
ம் ஆ அதான்
கசடத பற வல்லினம்.
சொல்ல சொல்லுங்க.
சொல்லிட்டீங்கல்ல.
ஏய் நான் சொன்னதற்கு நீ சொல்றா முதல்ல.
நீங்க சொன்னதை ஏன் என்ன சொல்ல சொல்றீங்க?
கசடதபர வல்லினம்.
நீங்க வாத்தியாரா?
ஆமா நான் தான் ஆசன்.
நான் படிக்க வரல, நான் ஆடு மேய்க்க போறேன்.
டேய் இவன் ஒதுங்குறான்டா. புடிச்சு புடிச்சு
நீங்க சொல்லுங்க. கசட தவற
நீங்க வா.
வல்லினம்.
ஏ வேற ஆள்கிட்ட வச்சு கொடுறா.
இதை தாண்டா இதை தாண்டா எதிர்பார்த்தேன்.
இல்ல வாத்தியாருன்னு சொன்னா இது என்னடா ஆரம்பிச்சிருக்க?
ரெண்டு பேரும் அதை தாண்டா எதிர்பார்த்தேன். ரெண்டு வேலையை மூட்டி விட்டு ரெண்டு வேலையை மூட்டி விட்டு சண்டை விட்டு அடிச்சுக்க நார நாரண்டா நாரண்டா.
இல்ல என்ன ஆரம்பிச்சிருக்க? யாரு? நாங்க சண்டை விடுவோம்.
ரெண்டு வேலையை கூட்டாளி ஏத்துற ரெண்டு வேலையை நாரண்டா. இப்ப வர்றான்
ஆ போயிட்டாரு போயிட்டாரு. விடு விடு. உள்ள பேசி வந்தது சரியா செய்யணும். அப்பதான் நாரதர் பயப்படுவாரு.
போயிட்டார்.
நம்ம அடிச்சுக்கிட்டாதான் பயப்படுவாரு. அப்படியே எப்படியா சமாளிச்சு.
நாராயணன்.
ஏய் உன்னை
ஏய்
ஆ சண்டை ஓயாதுடா, உங்க சண்டை விடாதுடா.
புழக்கமா
நாரதர் வந்தோம்னா கலகம் தான்.
புழக்காம நான் விட மாட்டேன்.
ஏய், உன்னைய நாளை காலையில பணியாரத்தை கொண்டு எரிஞ்சு உன்
கலகத்தினால உங்களுக்கு இந்த உலகத்துல
ஏய், உன்னைய தோசையை கொண்டு எரிஞ்சு உன் வாயில்
மண்டைய போல போயிட்டாப்புல. ஏனே லேசா லூசு குடிச்ச மாதிரி தெரியுதுல.
அப்பாடா. ஏய், இப்ப கொஞ்ச நேரத்துல அவருக்கு பைத்தியமே குடிச்சிருந்தா. நம்மகிட்ட நம்மகிட்ட வந்துட்டு போய் அவரை நிம்மதியா போக முடியுமா?
நம்மகிட்ட வந்து எத்தனை பேர்
அப்புறம் மனுஷன் வாங்க சாமி.
சாமி வாங்க.
சண்டை முடிஞ்சது, அவ்வளவுதான். அவ்வளவுதானே சண்டை?
இன்னும் போடுவோம்.
ஏன் நீ போய் நீ போய் கத்திக்க போய் வாங்குற எடுத்துட்டு வாவேன்.
ஆமா, இருவரும் ரொம்ப எதிர்பார்த்தே, உங்கள்ட்ட நிறைய எதிர்பார்த்தையா?
அவன் வெட்டி சாகரன்னு தெருவதி.
நிறைய எதிர்பார்க்குறீங்களா? நாங்களே
கலகம் ஏன் உங்கள் மூலமா துவங்கணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம்.
நாங்கள்
அப்படியா?
ஆமா,
எங்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காதீங்க.
எங்க நம்மன மெல்லினம் எரள வளரல இடுகினம்.
ஆ ஆ எவ்வளோ வரல?
டேய்
அடே எரல வரல
எரல வரல.
டேய் வரல இல்ல வளல எரள வளல.
ஆ எரல வளல.
அதே வரல இல்லை, விட வேண்டியதானே.
ஏலாய் ஓ ஓ புருஷன் கேட்குறாளா சொல்லோ எவ்வளோ எவ்வளோ
ஏன் ஹலோ, நீ சொல்லலாம் முதல்ல வந்தவோ.
நான் சொல்றேன் சொல்லணும்.
நீ சொல்லலாம்.
எரல வளல கசட தபர ஞங்கன நமன.
ஆ.